மேற்கு ஆசிய நாடு கத்தாரில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் சிலம்ப போட்டியில் திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரத்தை சேர்ந்த மாணவர்கள் பதக்கங்களை வென்றுள்ளனர். கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி கத்தார் ஆஸ்ட்ராஸ் தடகள விளையாட்டு மையத்தில் உலகளாவிய ஓபன் சாம்பியன்ஷிப் சிலம்ப போட்டிகள் நடைபெற்றது. இதில் போர் சண்டை சிலம்ப போட்டியில் இந்தியா சார்பில் தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரம் பகுதியில் சிலம்ப ஆசான் சுப்பிரமணியனிடம் பயிற்சி எடுத்து வரும் துறையூரை சேர்ந்த ராகவன் பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் தங்கப்பதக்கத்தையும் உப்பிலியபுரத்தை சேர்ந்த சந்தானலட்சுமி முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் தங்க பதக்கத்தையும் ஆலத்துடையான்பட்டியை சேர்ந்த சரண் பத்து வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் வெள்ளி பதக்கத்தையும் வென்று சாதனை படைத்துள்ளனர்.
திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் ஆலத்துடையான்பட்டி கிராமம். நான் ஆறாவது படிக்கிறேன். நான் கத்தார் போனேன். அப்புறம் தொடுமுறையில் செகண்ட் ப்ரைஸ் அடித்தேன். அப்புறம் தனித்திறமையில் தேர்ட் ப்ரைஸ் அடித்தேன்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டம் காவேரிப்பட்டி நேரு நடுநிலைப் பள்ளி ஆறாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். சு ராகவன் சர்வதேச சிலம்ப போட்டியில் இந்தியாவிற்காக விளையாண்டு த தங்கப்பதக்கம் வென்றுள்ளேன்.
திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் அதுலேருந்து சந்தானலட்சுமி பேசுகிறேன். அஞ்சு வருஷமாக சிலம்ப பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த வருஷம் two thousand twenty five open championship கத்தாரில் நடந்த மேட்ச்சில் வந்து சிலம்ப மேட்ச்சில் வந்து நான் ஃபஸ்ட்டு கோல்டு அடிச்சிருக்கேன். இந்த இடத்துல வந்து எங்கள் குருநாதருக்கும் மற்ற என்னோடய ஃபேமிலிக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.